நூற்றுக்கு அதிபதி ஒருவன் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் திமிர்வாத வியாதியினால் பாதிக்கப்பட்டு கொடிய வேதனைப்படுகிறான் என்று வேண்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவர், நான் வந்து அவனை சுகமாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த நூற்றுக்கு அதிபதி, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், வீட்டில் இருக்கிற என் வேலைக்காரன் பிழைத்துக் கொள்ளுவான் என்று வேண்டுதல் செய்கிறான். ஆண்டவர் இயேசு, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று அவனை குறித்து சாட்சி சொல்லிவிட்டு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையில் அந்த வேலைக்காரன் சுகமானான் என்பதாக இந்த அற்புதம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு ஆச்சரியமான அற்புதம். இயேசு இங்கிருந்து சொல்றாரு, வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் சுகமாகி விடுகிறான். ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு செய்தார். இன்னைக்கு நீங்க கூட பல முயற்சிகளை பண்ணி ஏமாற்றம் அடைந்து, இந்த வியாதி சுகமாக மாட்டேங்குது, இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது, இந்த வேதனை நீங்க மாட்டேங்குது, இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரவில்லையே, இந்த திருமண காரியம் நடக்க மாட்டேங்குது, இன்னும் ஒரு கற்பத்தின் கனி கிடைக்கலையே, ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா, ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். அந்த நூற்றுக்கு அதிபதியை போல ஒரு விண்ணப்பத்தோடு வந்திருக்கலாம். அவனுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். அல்லேலூயா. ஒருவேளை சொல்லலாம், எங்க அற்புதம் நடக்குது, மற்றவங்களுக்கு தான் அற்புதம் நடக்குது, நானும் 6 மாசமா வர்றேன், ஜெபந்தான் பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஒரு வருஷமா வந்து ஜெபம் பண்ணி தான் பார்க்குறேன் இயேசு கிறிஸ்து கிட்ட, எனக்கு ஒன்றும் நடக்கலையே. அப்படி ஒரு சோர்வு உங்களுக்குள்ளே காணப்படலாம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அவர் எல்லாரையும் நேசிக்கிறவர், எல்லாருக்கும் அற்புதம் செய்கிறவர். பின் ஏன் எனக்கு மட்டும் அற்புதம் நடக்க மாட்டேங்குது? ஆண்டவர் பாருங்க, இந்த மனுஷன் இயேசுவண்டை வந்தபோது அவனிடத்திலே விசேஷமான சில காரியங்களை ஆண்டவர் கண்டார். அதனாலதான் அவன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். பாருங்களேன், ஒரு பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. ஒருவன் தேவனுக்கு பிரியமாய் நடந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனையானால் ஆண்டவரின் ஜெபத்திற்கு பதில் கொடார் அப்படி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கிறதுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டார். ஜெபிக்கிற ஆள் எப்படிப்பட்டவர்கள், என்ன இருதயத்தோடு ஜெபிக்கிறார்கள், அதை பார்த்து தான் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவார். ஆமேன்னு சொல்லுங்க.